பசித்திரு. பசித்திருன்னா என்ன? இட்லி தோசைக்கு அலையிறதில்ல, ஞானத்துக்காக பசித்து இருக்கிறது. You be hungry for getting enlightenment. பசித்திரு. நீ கும்பலில் உட்காந்துன்னு ஏன் ஊர் கதை, சினிமா கதை, அரசியல் கதை, எலெக்ஷன் கதை எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் ஆகும். அதனால தனித்திரு. முடிஞ்ச வரைக்கும் அந்த கூட்டத்தில் சேரவே சேராத, கண்ணு முடியும் ஜாலியாக உட்காந்துக்கினது. தனித்திரு. விழித்திரு என்னன்னா அனுபவங்கள் வரும். நீ பசித்திருந்து தனித்திருந்தா நீ எந்த ஞானத்தை தேடுறியோ அந்த அந்த ஞானத்துக்கான அனுபவங்கள் உனக்கு வரும். ஆனா நீ விழித்திருக்கணும், என்ன நடக்குதுங்கிறது உனக்கு புரியணும். சித்தார்த்தன் இருந்தாரு, அவர் அழகான பொண்டாட்டி விட்டாரு, புள்ளைய விட்டாரு. இந்த உலகத்துல எதுக்கு ஜனங்க கஷ்டப்படுறாங்க, இதுக்கான காரணத்தை நான் கண்டுபிடிச்சி தீருவேன் அப்படின்னு அந்த ராத்திரியில் பொண்டாட்டி புள்ள குட்டி ராஜபோகம் எல்லாத்தையும் விட்டு போனாரு. அங்க இங்க எல்லா இடத்துலையும் உட்காந்து அலைஞ்சினே இருக்கிறாரு. எப்போ பாரு அவருக்கு பசி தான் எடுக்குது. நான் என்னடா ராஜபோகத்தை விட்டு வந்தா எப்போ பாரு கடவுளை நினைக்கிறத விட்டு போட்டு பசி மேலே தான் ஞாபகமாகுதுன்னு. அப்போ அந்த காற்று வழியாக ஒரு மியூசிக் பார்ட்டி சித்தாருன்றாங்க இல்லையா, ஒரு குட்டி மாதிரி, அதை வாசினே போகிறாங்க. இந்த சித்தாருடைய நரம்புகளை நான் ரொம்ப மீட்டிட்டா அது அருந்துரும், நரம்பு அருந்துரும். நான் மீட்டாம இருந்தேன்னா அதுல இருந்து பாட்டே வராது. சித்தாருடைய தந்தியை ரொம்ப மீட்டினா அருந்துரும், மீட்டாது இருந்தா மியூசிக்கே வராது அப்படின்னு பாடின்னு போனாங்க. இவர் உடனே எந்திரிச்சிட்டாரு, எனக்கு விடை கேட்டுச்சு விடை கேட்டுச்சுன்னு. எல்லாரும் என்ன விடை கேட்டுச்சுனாங்க, இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இதுதான் வீணை சித்தாரு, இதை கொலை பட்டினி போடக்கூடாது. ஆனால் அது என்ன, அது மீட்டாத விடுற சித்தார் மாதிரி ரொம்பவும் டம்ப் பண்ணினே இருக்கக்கூடாது எப்போ பாரு. அதாவது ரொம்பவும் மீட்டிடாத அண்ட் மீட்டாமையும் இருக்காது, அப்போ அளவாக சாப்பிடு. இதுதான் எனக்கு தெரிஞ்சது, நான் எனக்கு விட கேட்டுச்சுன்னாரு. அன்னிலேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. மற்றவங்களாம் என்ன நீ விரதம்னு சொல்லி இப்படி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி, நான் விட கேட்டேன், நான் சாமி தேட வந்திருக்கிறேன், சாமி தேடுறத விட்டு சாப்பாட்டை பற்றி ஞாபகம் வந்துருந்தா நான் சாமி தேடி வந்தது வேஸ்ட் ஆகிடும். So I got the answer. உங்களுக்கெல்லாம் தோசை கொடுத்துருந்தா நான் இன்னும் சாப்பிடல, நான் வந்து பத்து மணிக்கு தான் இதெல்லாம் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவேன். மத்தியானம் சாப்பிட்றத விட்டுட்டேன். காலையில் இது ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிடுவேன். இப்போ போய் திருப்பியும் ஒரு தோசை ரெண்டு தோசை இல்லை இட்லி சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு நான் அவ்வளோதான் சாப்பிட்றேன். நான் என்ன செத்தா போட்டேன், நல்லா தானே இருக்கிறேன், குண்டாக தானே இருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்றதே வேஸ்ட்டு, சும்மா சும்மா சாப்பிட்டுக்கிறீங்க. நம்ம என்ன மூட்டை தூக்குறோமா, எந்திரத்துக்கு கூட போய் வேலை செய்யறோமோ, ஒன்றுமே இல்லை. சும்மா இது ஒரு வியாதி, துன்றதே ஒரு வியாதி.
கம்மியாக சாப்பிடு, நல்லா இருப்பேன். சும்மா சும்மா சாப்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர் வந்து சுகர்ஸ் வந்து கொலஸ்ட்ரால் வந்துச்சுன்றது இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இது வந்து பசித்திரு. நான் ரெண்டு விதமாக பசித்திருக்கலாம். ஒன்று, எப்பயுமே லங்கணம் பரம ஔஷதம். லங்கணம்னா என்ன? விரதம் இருக்கிறது. அந்த விரதத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஒரு நெருப்பு இருக்குது, நெருப்புல நீ எதையாவது தூக்கி போட்டுக்கிற அந்த வரைக்கும் அந்த நெருப்பு எரிஞ்சிக்கினே இருக்கும். நீ எதையும் போடாத விட்டுடு, அது அப்படியே நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருக்குமா, ரிஸ்டி இப்படின்னு குப்புன்னு பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல உனக்கு நெருப்பு இருக்குது. இந்த நெருப்பு இட்லி தோசை புண்ணாக்கெல்லாம் போட்டுனே இருக்காது எப்போ பாரு. அது அப்படியே கனகனான்னு வச்சுக்கோ. ஏதோ ஓம் முருகா நாராயணா பெருமாள்னு ஏதாவது ஒரு மந்திரம் உனக்கு தெரிஞ்சது நீ சொன்னேன்னா உள்ளகிற நெருப்பு குப்புன்னு பத்திக்கும். பத்திக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இடம் இருக்கு இல்லையா, நாசி முனை, இந்த இடத்துக்கு அந்த நெருப்பு வரும். அதுதான் தவம் என்பது. கடவுள் நெருப்பு, நெருப்பு என்ன நின்ற நெடுமால். முருகர் யார் தெரியுமா? நெருப்பு புஷ்பம், அக்னி புஷ்பம், அதான் முருகன்னா அர்த்தம். அண்ணாமலையா இருக்கிறார் இல்லையா, அவர் அழல் உருவானவர். அப்போ சிவன் நெருப்பு, பெருமாள் நெருப்பு, முருகன் நெருப்பு. அப்போ நீ உனக்குள்ள நெருப்பு இருக்கு, இந்த இடத்துல நெருப்பு இருக்கு. அதனால்தான் வெள்ளைக்காரனுக்கு தெரியும் கேலரின்னு வச்சான். கேலரின்னா என்ன? The unit measurement of heat. நெருப்பு அளக்கிறதுக்குள்ள மெஷர்மெண்ட் யூனிட் இல்லையா, அதுதான் கேலரின்றது. அதனால தான் எவ்வளோ கேலரி சாப்பிட்றீங்க அப்படின்னு டாக்டர் எல்லாம் சொல்றதுக்கு காரணம் அதுதான். அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அதை சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு வீணாக்காத, அளவாக சாப்பிடணும், எவ்வளோ தேவையோ அவ்வளோ. அதுக்கு தான் புத்தர் கதை சொன்னேன். ஆ, உயிர் வாழ தேவையான உணவு சாப்பிடணும், சும்மா சாப்பிட்டுனே இருக்கக்கூடாது. அது நெருப்பு அப்படியே வச்சுக்கோ. நீ உள்ள கண்ணை மூடி உட்காந்து மந்திரம் சொல்ல சொல்ல நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயனே யோகி ஹிருத் பத்ம வாசினே. நான் அதுதான் அர்த்தம். யோகியுடைய இருதய தாமரையிலிருந்து நெருப்பாக வருகிறவன் நெடுமால். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.